சிறுபான்மையினர் நலன் குறித்து பேசுகிற போது சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அவர்கள் ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்தார் கட்டளையிட்டார் தமிழ்நாட்டுக்குள் நீங்கள் சுருங்கிவிடக் கூடாது இந்தியா முழுவதும் சுழன்று பணியாற்ற வேண்டும் தலித்துகள் பழங்குடிகள் சிறுபான்மையினர் ஆகியோரை அணிதிரட்டக்கூடிய அரசியல் படுத்தக்கூடிய பெரும் பொறுப்பு திருமாவளவனுக்கு இருக்கிறது என்று இங்கே சுட்டிக்காட்டினார் அந்த நோக்கில் கடந்த மேலாக இந்த இயக்கம் பணியாற்றி வருகிறது நான் தலைமை பொறுப்பேற்ற நாளில் இருந்து தென்னிந்திய மாநிலங்கள் கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா கேரளா போன்ற மாநிலங்களுக்கு தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறேன் அங்குள்ள மக்களின் பிரச்சனைகளுக்காக கள இறங்கி போராடியும் வருகிறேன் இங்கு போராடுவது போல் நான் ஆந்திராவில் நடக்கிற வன்கொடுமைகளை கண்டித்து பல போராட்டங்களில் பங்கேற்றிருக்கிறேன் லட்சுமிப்பேட்டை என்கிற இடத்திலே ஒரு விடியற் காலையில் ஒரு சமூக குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தி ஐந்து பேரை படுகொலை செய்த போது மாவட்டத்தில் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கு எங்களாலான சிறிய உதவியையும் செய்து நிதி உதவியையும் செய்துவிட்டு அங்கே ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திலும் இருக்கிறேன் அதுபோல ஆணவ கொலைகள் நடக்கிற இடங்களுக்கு நேரடியாக சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நிதி உதவியும் செய்திருக்கிறோம் நாடாளுமன்றத்திலும் அதே போல நடந்த ஒரு ஆணவ கொலை தொடர்பாக சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறேன் ஆந்திரா தெலுங்கானா மட்டுமல்ல கேரள கர்நாடகாவிலே கம்பாளப்பள்ளி என்கிற இடத்தில் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் கேஜிஎஃப்ல அந்த ஏழு பேர் படுகொலையை கண்டித்து ஆயிரக்கணக்கானவர்களை திரட்டி சட்டமன்றத்தை நோக்கி கோட்டையை நோக்கி பேரணி நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படி எல்லா இடங்களிலும் மராட்டிய மாநிலத்திலும் கூட பல்வேறு பிரச்சனைகளை ஒட்டி போராட்டங்களில் பங்கேற்கிறோம் மக்களோடு களத்தில் நிற்கிறோம் இது என்னுடைய தலைமையை அகில இந்திய அளவிலே விரிவுபடுத்த வேண்டும் என்கிற நோக்கில் அல்ல பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நிற்க வேண்டும் என்கிற அந்த ஒற்றை தான் சிறுபான்மையினர் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அங்கே போய் களத்திலே நின்று இருக்கிறோம் சிஏஏ சட்டம் கொண்டு வந்த போது ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் நடைபெற்ற இஸ்லாமியர்களின் ஆர்ப்பாட்டங்களில் பல ஆர்ப்பாட்டங்களில் நான் பங்கேற்றிருக்கிறேன் மேங்களூரிலே நடைபெற்ற பல நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்றிருக்கிறேன் கேரளாவிலே பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிறேன் இதுவெல்லாம் ஊடகங்களில் பதிவானதில்லை அதற்கு ஊடகங்கள் பெரிய முக்கியத்துவமும் தருவதில்லை நாமும் அதை பொருட்படுத்துவதில்லை அப்படித்தான் இன்றைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது ஆளும் கட்சி கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம் என்றாலும் கூட பாதிக்கப்படுகிற மக்களின் குரலை தொடர்ந்து ஒழித்து வருகிறோம் போர்க்குரலை எழுப்பி வருகிறோம் இந்த புரிதல் திமுகவுக்கும் உண்டு விடுதலை சிறுத்தைகளுக்கும் உண்டு இதுதான் அரசியல் முதிர்ச்சி என்பது கூட்டணியில் இருப்பதனால் உரிமை குரல் எழுப்பக்கூடாது என்று ஒருபோதும் திமுக நினைக்காது முத்தமிழறிஞர் கலைஞர் எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக பல முழக்கங்களை அப்போதே உருவாக்கி இருக்கிறார் உரிமைக்கு குரல் கொடுப்போம் உறவுக்கு கை கொடுப்போம் இது முத்தமிழறிஞர் கலைஞரின் ஒரு முழக்கம் ஆகவே இது எல்லோருக்கும் பொருந்தும் நாங்கள் உறவுக்கு கை கொடுத்து நிற்கிறோம் அதே நேரத்தில் உரிமைக்கு போர்க்குரல் எழுப்புகிறோம் அதுதான் மதுவழிப்பு மாநாடு மதுவழிப்பு மாநாட்டை பற்றி பலரும் இன்றைக்கு விமர்சிக்கிறார்கள் எப்படி திமுக பிரதிநிதிகள் இருந்து பங்கேற்கலாம் என்று அண்ணன் அவர்கள் இந்த பொறுப்பை ஏற்கிற அளவுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் நெஞ்சத்தில் இடம் பிடித்திருக்கிறார் அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக வளர்ந்திருக்கிறார் அதைத்தான் இங்கே பேசிய அனைவரும் சுட்டிக்காட்டி வாழ்த்தி வாழ்த்தியிருக்கிறார்கள் ஆனால் இணைக்கும் இருதயராஜ் அவர்கள் பேசுகிற போது வெளிப்படையாக சில செய்திகளை நம்மோடு பகிர்ந்து கொண்டார் கிறிஸ்தவ சமூக கட்டமைப்புக்குள் தலித்துகள் பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட அவர்கள் அதிகார மையத்தை நெருங்குவதற்கு எவ்வளவு போராட வேண்டியிருக்கிறது என்பதை மேலோட்டமாக சொன்னாலும் மனதில் பதியும்படி சொன்னார் அந்த போராட்டத்தில் வெற்றி பெற்று படிப்படியாக அவர் ஒவ்வொரு நிலைக்கும் உயர்ந்து சிஎஸ்ஐயினுடைய மிக உயர்ந்த அவையில் சினாட் என்கிற மிக உயர்ந்த அவையில் பொதுச் செயலாளராக இருக்கையில் அமர்ந்து அந்த ஆட்சி பீடத்தில் அமர்ந்து பணியாற்றக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார் என்பதை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது அதற்கு எந்த அளவுக்கு அவர் இடர்களை சந்தித்திருக்க நேர்ந்திருக்கும் எவ்வளவு போராட்டங்களை கடந்து முன்னேறியிருக்க வேண்டிய முன்னேறியிருப்பார் இதையெல்லாம் நாம் விவரித்தால் மணிகணக்கிலே பேச வேண்டியிருக்கும் பொதுவாக அதிகாரத்தை நோக்குகிற போது நோக்கி பயணிக்கிற போது எல்லோருக்கும் இத்தகைய போராட்டம் இருக்கத்தான் செய்யும் ஆனால் தலித் என்கிற ஒரு அடையாளம் கூடுதலான சுமையாக மாறுகிறது பெரும் பெருஞ்சுமையாக மாறுகிறது பெரும்பாலும் கவனிப்பாரற்ற நிலையிலே இவர்கள் இருப்பார்கள் அந்த உரிமையை அதிகாரத்தை நோக்கி முன்னேறுகிற போது பெரும் சிக்கல்களை நெருக்கடிகளை வதந்திகளை அவதூறுகளை சந்திக்க நேரிடும் அவற்றையெல்லாம் முறியடித்து அனைத்து தரப்பாரின் நன்மதிப்பை பெற்று ஜனநாயக சக்திகளின் ஆதரவை பெற்று பீடம் என்ற புள்ளிக்கு வருவதற்கு பெரும்பாடுபட வேண்டியிருக்கும் அப்படி அரும்பாடுபட்டு பெரும்பாடுபட்டு ஒரு உயர்ந்த புள்ளியில் அண்ணன் ரத்தினராஜா அவர்கள் வந்து அமர்ந்த நிலையில்தான் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் நம்பிக்கையை பெற்று இந்த அமைப்பின் தலைவராகவும் பொறுப்பேற்றிருக்கிறார் திருமாவளவனும் பரிந்துரைத்தார் என்று அண்ணன் இணைக்கோ இருதராசிங்கை பதிவு செய்தார் எல்லா பரிந்துரைகளும் செல்லுபடியாவதில்லை பரிந்துரைக்கப்படுகிற நபரும் அதற்கு தகுதியாக இருந்தால்தான் அது செல்லுபடியாகும் எவ்வளவோ பேருக்கு நாம் பரிந்துரைக்கிறோம் அவ்வளவு பரிந்துரைகளையும் திருமாவளவன் சொல்லிவிட்டார் என்று செய்துவிட முடியாது பரிந்துரைக்கப்படுகிற நபர் அதற்கு தகுதியானவராக இருக்கிறாரா நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறாரா மக்கள் நலனில் அக்கறை உள்ளவராக இருப்பாரா என்பதையெல்லாம் ஆய்வு செய்யாமல் முதலமைச்சராக இருந்தாலும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய யாராக இருந்தாலும் முடிவு செய்ய மாட்டார்கள் ஆகவே இந்த பொறுப்புக்கு அவரை தேர்வு செய்திருக்கிறார் முதலமைச்சர் என்று சொன்னால் இந்த இருக்கையில் அமர்ந்து சிறப்பாக செயல்படுகிற வல்லமை அண்ணன் பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்களுக்கு உண்டு என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்துதான் இந்த வாய்ப்பை தந்திருக்கிறார் ஆகவே அண்ணன் அவர்கள் படிப்படியாக போராடி போராடி ஒவ்வொரு புள்ளி புள்ளியாக உயர்ந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார் என்கிற போது லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே அவரை பாராட்டவும் வாழ்த்தவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த பொறுப்பு இப்படி ஒரு அமைப்பு இருப்பதே பலருக்கு தெரியாது நம்முடைய தோழர்கள் சொன்னதைப் போல இப்படி ஒரு அமைப்பு இருப்பதே பலருக்கு தெரியாது ஏன் கிறிஸ்தவ சமூகத்திற்கே தெரியாது அந்த அமைப்பில் இன்றைக்கு நல்ல ஆற்றல் வாய்ந்த ஒருவரை தலைவராக தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதல்வர் நியமித்திருக்கிற நிலையில் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இங்கே கௌதம சன்னா சொன்னபோது தான் எனக்கே தெரிய வந்தது வசந்தும் சொன்னார் முதல் முறையாக தமிழ்நாடு வரலாற்றில் பௌத்த சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆண்டுதோறும் நாக்பூருக்கு யாத்திரை செல்கிறார்கள் அவர்களுக்கு அரசு பொறுப்பேற்று ரயில் வண்டியிலே போய் வருவதற்குரிய செலவை தமிழ்நாடு அரசு முதல் முறையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது அதற்கான உத்தரவை தருவதில் அல்லது அந்த நிதியை ஒதுக்கீடு செய்வதில் அண்ணன் ரத்னராஜா அவர்கள் இந்த இருக்கையிலே இருப்பதனால் உடனடியாக அதற்கு அனுமதி அளித்திருக்கிறார் அதன் பிறகு அரசு அதை ஈடு செய்யும் ஆனால் இந்த அமைப்பின் சார்பில் தமிழ்நாட்டை சார்ந்த பௌத்தர்கள் நாக்பூர் சென்று தமிழகத்திற்கு திரும்புவதற்கு இரண்டு பெட்டிகளை ரயில் வண்டியிலே முன்பதிவு செய்து கொள்ளக்கூடிய வசதி அதற்கான செலவை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும் என்கிற ஒரு நிலைப்பாடு தமிழக அரசியலில் முதல் முறையாக இது நிகழ்ந்திருக்கிறது இது நிகழ்வதற்கு அண்ணன் ரத்தினராஜா அவர்களும் இன்றைக்கு துணையாக இருந்திருக்கிறார் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அந்த வகையிலும் நான் அவரை பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன் சிறுபான்மையினர் நலன் குறித்து பேசுகிறபோது சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அவர்கள் ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்தார் கட்டளையிட்டார் தமிழ்நாட்டுக்குள் நீங்கள் சுருங்கிவிடக்கூடாது இந்தியா முழுவதும் சுற்றுச்சூழன்று பணியாற்ற வேண்டும் தலித்துகள் பழங்குடிகள் சிறுபான்மையினர் ஆகியோரை அணிதிரட்டக்கூடிய அரசியல் படுத்தக்கூடிய பெரும் பொறுப்பு திருமாவளவனுக்கு இருக்கிறது என்று இங்கே சுட்டிக்காட்டினார் அந்த நோக்கில் கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேலாக இந்த இயக்கம் பணியாற்றி வருகிறது நான் தலைமை பொறுப்பேற்ற நாளிலிருந்து தென்னிந்திய மாநிலங்கள் கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா கர் கேரளா போன்ற மாநிலங்களுக்கு தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறேன் அங்குள்ள மக்களின் பிரச்சனைகளுக்காக கள இறங்கி போராடியும் வருகிறேன் இங்கே போராடுவது போல் நான் ஆந்திராவில் நடக்கிற வன்கொடுமைகளை கண்டித்து பல போராட்டங்களில் பங்கேற்றிருக்கிறேன் லக்ஷ்மிப்பேட்டை என்கிற இடத்துல ஒரு விடியற் காலையில் ஒரு சமூக குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தி ஐந்து பேரை படுகொலை செய்தபோது போது மாவட்டத்தில் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கு எங்களாலான சிறிய உதவியையும் செய்து நிதி உதவியையும் செய்துவிட்டு அங்கே ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்றிருக்கிறேன் அதுபோல ஆணவ கொலைகள் நடக்கிற இடங்களுக்கு நேரடியாக சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நிதி உதவியும் செய்திருக்கிறோம் நாடாளுமன்றத்திலும் அதேபோல ஆந்திராவில் நடந்த ஒரு ஆணவ கொலை தொடர்பாக சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறேன் ஆந்திரா தெலுங்கானா மட்டுமல்ல கேர கர்நாடகாவிலே கம்பாளப்பள்ளி என்கிற இடத்தில் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் கேஜிஎஃப்ல அந்த ஏழு பேர் படுகொலையை கண்டித்து ஆயிரக்கணக்கானவர்களை திரட்டி சட்டமன்றத்தை நோக்கி கோட்டையை நோக்கி பேரணி நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படி எல்லா இடங்களிலும் மராட்டிய மாநிலத்திலும் கூட பல்வேறு பிரச்சனைகளை ஒட்டி போராட்டங்களில் பங்கேற்கிறோம் மக்களோடு களத்தில் நிற்கிறோம் இது எம்முடைய தலைமையை அகில இந்திய அளவிலே விரிவுபடுத்த வேண்டும் என்கிற நோக்கில் அல்ல பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நிற்க வேண்டும் என்கிற அந்த ஒற்றை நிலைப்பாடு தான் சிறுபான்மையினம் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அங்கே போய் களத்திலே நின்று இருக்கிறோம் சிஏஏ சட்டம் கொண்டு வந்த போது ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் நடைபெற்ற இஸ்லாமியர்களின் ஆர்ப்பாட்டங்களில் பல ஆர்ப்பாட்டங்களில் நான் பங்கேற்றிருக்கிறேன் மேங்களூரில் நடைபெற்ற பல நிகழ்ச்சிகளில் நான் க பங்கேற்றிருக்கிறேன் கேரளாவிலே பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிற இதுவெல்லாம் ஊடகங்களில் பதிவானதில்லை அதற்கு ஊடகங்கள் பெரிய முக்கியத்துவமும் தருவதில்லை நாமும் அதை பொருட்படுத்துவதில்லை அப்படித்தான் இன்றைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது ஆளும் கட்சி கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம் என்றாலும் கூட பாதிக்கப்படுகிற மக்களின் குரலை தொடர்ந்து ஒழித்து வருகிறோம் போர்க்குரலை எழுப்பி வருகிறோம் இந்த புரிதல் திமுகவுக்கும் உண்டு விடுதலை சிறுத்தைகளுக்கும் உண்டு இதுதான் அரசியல் முதிர்ச்சி என்பது கூட்டணியில் இருப்பதனால் கோள் எழுப்பக்கூடாது என்று ஒருபோதும் திமுக நினைக்காது முத்தமிழறிஞர் கலைஞர் எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக பல முழக்கங்களை அப்போதே உருவாக்கி இருக்கிறார் உரிமைக்கு குரல் கொடுப்போம் உறவுக்கு கை கொடுப்போம் இது முத்தமிழறிஞர் கலைஞரின் ஒரு முழக்கம் ஆகவே எல்லோருக்கும் பொருந்தும் நாங்கள் உறவுக்கு கை கொடுத்து நிற்கிறோம் அதே நேரத்தில் உரிமைக்கு போர்க்குரல் எழுப்புகிறோம் அதுதான் மதுவழிப்பு மாநாடு மதுவழிப்பு மாநாட்டை பற்றி பலரும் இன்றைக்கு விமர்சிக்கிறார்கள் எப்படி திமுக பிரதிநிதிகள் வந்து பங்கேற்கலாம் என்று திமுகவே அந்த முடிவு செய்கிறது என்றால் திமுகவுக்கு அரசியல் தெரியாமல் அந்த முடிவை செய்யாது எழுபத்தைந்து ஆண்டு காலம் தமிழக மண்ணில் இந்திய அரசியல் களத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிற ஒரு இயக்கம் கொண்டாடி இருக்கிற இயக்கம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற தலைவர்களால் பண்படுத்தப்பட்ட வழிநடத்தப்பெற்ற ஒரு இயக்கம் அந்த இயக்கம் இன்றைக்கு தொடர் வெற்றிகளையும் பெற்று வருகிறது மக்கள் செல்வாக்கு இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இப்படி தொடர் வெற்றிகளை பெற முடியாது பெரியார் காலத்திலிருந்தே திராவிட அரசியலுக்கு எதிரான சதிவலை பின்னப்பட்டது அண்ணா காலத்திலேயே திமுகவை அழித்தொழிக்க வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டார்கள் கலைஞர் காலத்தில் அதைவிட கடு கடுமையாக திமுகவுக்கு எதிராக குறிப்பாக கலைஞருக்கு எதிராக எவ்வளவோ அவதூறுகள் பரப்பப்பட்டன அவற்றையெல்லாம் தாண்டி தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம் அதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் எல்லா பிரச்சனைகளிலும் திமுகவை குறிவைத்து கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதற்கே திமுக தான் காரணம் என்றார்கள் திமுக அலுவலகங்களை சூறையாடினார்கள் கொடிக்கம்பங்களை வெட்டி சாய்த்தார்கள் அதற்கு பிறகு நடந்த தேர்தலில் இரண்டே இரண்டு தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றது இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் தோற்று போனது எப்படி மீண்டும் உயிர் பெற்றது எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியேறிய போது மிகப்பெரிய பிளவை சந்தித்தது திமுக இனி அவ்வளவுதான் என்று சொன்னார்கள் மறுபடியும் திமுக எப்படி உயிர் பற்றது உயிர் தெழுந்தது எண்ணி பார்க்க வேண்டும் வைகோ போன போது அவ்வளவுதான் முடிந்தது எல்லா மாவட்ட செயலாளர்களும் பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள் அவர் பின்னால் போய்விட்டார்கள் இளைஞர்கள் போய்விட்டார்கள் இனி அவ்வளவுதான் திமுக என்ற ஒரு கணிப்பு இருந்தது ஆனாலும் மறுபடியும் திமுக உயிர் தெழுந்தது விசா காலத்திலே மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தது முன்னணி தலைவர்களெல்லாம் வேட்டையாடப்பட்டார்கள் இனி அவ்வளவுதான் இந்த கட்சி என்று எழுபத்தாறு எழுபத்தேழுலே பேசப்பட்டது இதெல்லாம் அரசியல் களத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் இது திமுகவுக்கு வக்காலத்து வாங்குகிற பேச்சு அல்ல ஒரு இயக்கம் எப்படியெல்லாம் போராடி மீண்டும் மீண்டும் உயிர்த்தெழுந்து நிற்கிறது களத்தில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் வெறும் விமர்சனங்களால் ஒரு இயக்கத்தை வீழ்த்திவிட முடியாது அவதூறுகளால் ஒரு இயக்கத்தை வீழ்த்திவிட முடியாது வதந்திகளால் ஒரு இயக்கத்தை வீழ்த்திவிட முடியாது அவ்வளவு அவதூறுகளையும் தாண்டி போட்டியிட்ட அத்தனை தேர்தல்களிலும் தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரு தலைவர் இந்தியாவில் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் மட்டும்தான் அத்தனை தேர்தல்களிலும் வெற்றி பெற்றார் திமுக ஆட்சியை இழந்திருக்கலாம் தோல்வியை இடைந்திருக்கலாம் ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்றார் ஈழத் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை நடந்த நேரத்தில் எவ்வளவு பெரிய விமர்சனம் காங்கிரஸோடு நின்றது காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எதிரான கடுமையான விமர்சனம் இருந்தது ஆனால் அந்த இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலிலும் திமுக காங்கிரஸ் விசிகா கூட்டணி இருபத்தி எட்டு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றது முப்பது இடங்கள் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றது எப்படி தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளவு விமர்சனங்களையும் தாண்டி இந்த கட்சிக்கு வெற்றியை தருகிறார்கள் எப்படி ஆறாவது முறையாக ஒரு ஆட்சி பீடத்திலே அமர முடிந்தது இயக்கம் நடத்துகிறவர்களுக்கு இந்த புரிதல் தேவை நான் ஒரு கட்சியின் தலைவர் என்கிற முறையில் இந்த ஒரு ஆய்வை முன்வைக்கிறேன் இது ஒரு ஆய்வு தான் இது ஒரு அனாலிசிஸ் இது ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் இவ்வளவு கடுமையான விமர்சனங்களை தாண்டி ஒரு இயக்கம் எப்படி மீண்டும் மீண்டும் ஆட்சி பீடத்தில் அமர முடிகிறது தொடர் வெற்றிகளை பெற முடிகிறது என்றால் மக்களுக்கும் அவர்களுக்கும் இடையே உள்ள நெருக்கம்தான் மக்களோடு அவர்கள் களத்திலே இணைந்து நிற்கிற அந்த இணக்கம்தான் அப்படிப்பட்ட அந்த இயக்கத்தோடு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி வைத்திருக்கிறது போகிற போர்க்கில் அற்பர்கள் வீசுகிற விமர்சனம் ரெண்டு இடங்களுக்காக மூன்று இடங்களுக்காக தேர்தல் களத்திலே இரண்டு இடங்களுக்காக மூன்று இடங்களுக்காக இருக்க வேண்டும் என்று நான் கருதினால் எந்த கதவையும் மூடக்கூடாது நான் பாமகவோடு எனக்கு உறவில்லை பாஜகவோடு சேர மாட்டோம் என்றெல்லாம் நான் கதவை மூடக்கூடாது சராசரியான அரசியல்வாதியாக இருந்தான் நான் எல்லா கதவைகளையும் மூடிவிட்டு தேர்தல் அரசியலில் நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கையின் உறுதியாக இருக்கிறோம் அந்த கொள்கை தான் எங்களுக்கு முதன்மையானது என்கிற அடிப்படையில் தான் ஒரு டிப்பிக்கல் பொலிட்டீஷியன் அப்படி செய்ய முடியாது அதான் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும் நாங்கள் பிஜேபியோடும் போவோங்கிற ஒரு பயம் இருந்தால் தான் திமுக கூட்டணியில் எங்களால் பேச முடியும் பாமகவோடு சேர முடியும் என்ற கதவை நான் திறந்து தான் ஒரு கூட்டணியில் எங்களால் நீங்கள் நினைப்பதைப் போல அந்த பேரத்தை பேச முடியும் ஆனால் அதையெல்லாம் நாங்கள் மூடி வைக்கிறோம் தெரிந்துதான் செய்கிறோம் வேண்டாம் என்று சொல்லுகிறோம் இதற்கும் ஒரு துணிச்சல் தேவை அந்த துணிச்சல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உண்டு இன்றைக்கும் நான் காஞ்சிபுரத்தில் சொன்னேன் அதுவும் நான் சொன்னதல்ல தமிழர் தலைவர் சொன்னது முத்தமிழறிஞர் கலைஞரை வைத்துக் என் பொன் விழாவிலே ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவிலே காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசும்போது அவர் பேசினார் பல கூட்டங்களில் பேசினார் திகாவும் திமுகவும் இரட்டைக் குழல் துப்பாக்கி இதுதான் கடந்த கால பழமொழி இப்போது நான் சொல்லுகிறேன் விசிகா மூன்றாவது குழல் அந்த துப்பாக்கியின் மூன்றாவது குழல் என்று சொன்னார் இதை சொல்லுவதற்கு நான் பெருமைப்படுகிறேன் ஏன் எப்படி சொல்ல முடியும் மற்ற கட்சி கூட்டணி கட்சிகள் எவ்வளவோ தொடர்ந்து இயங்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை எப்படி சொல்ல முடியுமா விடுதலை சிறுத்தைகள் மூன்றாவது குழல் என்று சொன்னால் பெரியார் அரசியலை உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த லெகசி அதுதான் பொலிட்டிக்கல் லெகசி தோழர்களே அப்படிப்பட்ட இந்த இயக்கம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து பயணிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கிற முயற்சிகளுக்கு உற்ற துணையாக இருக்கிறது அது முன்னெடுக்கக்கூடிய அடுத்தடுத்த நகர்வுகளுக்கும் துணையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் அந்த களத்தில் எங்களை போன்றவர்கள் விடுக்கிற வேண்டுகோள் அங்கொன்றும் இங்கொன்றும் நிறைவேற்றப்படுகிறது என்றால் அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது அப்படித்தான் அண்ணன் பெர்ணாண்டஸ் ரத்தினராஜா அவர்களுக்கு நாங்கள் விடுத்த வேண்டுகோள் நான் மட்டும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டேன் பலரும் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு நபர் மட்டும்தான் ஒருத்தருக்கு வந்து பரிந்துரைப்பார் அப்படின்னு இல்லை பெர்னாண்டஸ் ரத்தினராஜா அவர்களை நான் பல ஆண்டுகளாக அறிவேன் மதுரையிலிருந்து அறிவேன் பல பிரச்சனைகளுக்காக அவரோடு நான் பேசியிருக்கிறேன் ஏறத்தாழ இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக அவருக்கும் எனக்குமான உறவு நீடிக்கிறது நான் மதுரையிலே அரசியல் மையம் கொண்டிருந்த காலத்தில் தலித் திருத்தவர் பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து செல்கிற போதெல்லாம் அவர் முன்னின்று நின்று தலித் மக்களுக்காக தன்னால் ஆனதை செய்திருக்கிறார் நலன்களை செய்திருக்கிறார் அதன் பிறகு அவர் இந்த இருக்கைக்கு வந்து ஜெனரல் செக்ரட்டரி என்கிற ஒரு பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு வந்த பிறகும் அவரோடு இருக்கிற உறவு இன்னும் நல்லிணக்கமாகவே தொடர்கிறது தலித் கருத்தவர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து சிறுபான்மை சமூகத்தினரின் நலன்களுக்காக விளிம்பு நிலை மக்களுக்காக பாடாற்றக்கூடிய ஒரு பரந்த பார்வை அண்ணன் ரத்னராஜா அவர்களுக்கு உண்டு இந்த பொறுப்பை நல்ல முறையிலே பயன்படுத்தி சிறுபான்மை சமூகத்தினரின் நலன்களை மேலும் மேம்படுத்துவார் பொருளாதார தளத்தில் அவர்களை மேம்படுத்துவதற்கு பல திட்டங்களை வகுப்பார் முதல்வருக்கு அவர் உற்ற துணையாக இருந்து அந்த பணிகளை வெற்றிகரமாக முன்னெடுப்பார் என்கிற நம்பிக்கையோடு அவரை நெஞ்சார வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்